அந்த பெண் ஏன் அந்த அத்தனை மணிக்கு அங்கே போனார் அப்படிங்கிறது.
ஆமாம், அப்படி பேசுகிறவங்களோட கருத்துக்களை எப்படி பார்க்குறது?
இல்லை, நான் எப்படி பார்க்குறேன்னாங்க, ஒரு காமன் சென்ஸுங்க. காமன் சென்ஸ்
அதாவது பாதிக்கப்பட்ட விக்டிமே ப்ளேம் பண்ணுறதுன்றது எப்படி?
நீங்க இதே தான் நடந்துச்சு அண்ணா பல்கலைக்கழகத்தை அந்த நிகழ்வுல என்ன நடந்துச்சு? குற்றவாளிகளை விட்டுட்டாங்க, பாதிக்கப்பட்டவங்களே குற்றவாளி ஆக்குறதுங்கிறது வந்து இவங்க இதே வந்து இது திமுக எதிர்கட்சியா இருந்தா அப்படி பண்ண மாட்டாங்க. மிக கடுமையா அந்த பெண்மணிக்காக இந்நேரம் வந்து கண்ணில் தண்ணி விட்டு ரோடெல்லாம் கரைபுரல வந்து உருண்டு பிறண்டு போராடி இருப்பாங்க. ஆளுங்கட்சியா இருக்கிறதுனால இப்ப என்ன பண்ணிட்டாங்க, அந்த பொண்ணு இதுக்கு அந்த நேரத்துல போகணும், கூலா முடிச்சுட்டு போறாங்க. அந்த பொண்ணை ஏன் குற்றவாளி ஆக்கிறீங்க? முதல்ல குற்றம் செஞ்சவனை பிடிங்க, அப்புறம் அந்த பொண்ணுக்கு அப்புறம் நம்ம அட்வைஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? இப்படி ஒரு கொலை பண்ணிட்டாங்க, என்ன இருந்தாலும் அந்த இடத்துல அந்த பொண்ணு போயிடக்கூடாதுன்னா சரி தெரியாம போயிடுச்சு பெண்ணு, ஏதோ அந்த ஒரு ஓராண்டா காதலிக்கிறாங்க போல ரெண்டு பேரும், அதனால அந்த நம்பிக்கையில போயிருக்குது. அது அது இது அதுக்கு தெரிஞ்சிருந்தா போயிருக்குமா அது? இல்லை அவர் தான் அந்த பையன் தான் கூட்டிட்டு போயிருப்பாரா? நிறைய கேள்விகள் நமக்குள்ள எழுது. ஏன் அந்த பையனால காப்பாத்து? அப்போ அந்த பையனுக்கு அந்த அளவுக்கு கூட விவரம் பத்தலையா? இல்லை மூணு பேர் வந்து ஏதோ வந்து எதேச்சியா ஃப்ரெண்ட்லியா பேசுறதுனால இறங்கி போயிட்டா அப்படியா? அப்போ அந்த சூழ்நிலை என்னன்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
Okay, இதில் நம்ம கூட்டணி கால்குலேஷன்ஸில் ஒரு பக்கம் பேசினாலும் ஒரு இஷ்யூ சார்ந்த விஷயம்தான். ரீசெண்ட்லி கோவையில் ஒரு மாணவிக்கு நடந்த இன்சிடெண்ட், அதில் சம்மந்தப்பட்ட 3 பேரை வந்து காவல்துறையினர் சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க. அந்த குற்றம் செய்தவர்களாக சொல்லப்படுபவர்கள் சுட்டு பிடிச்சிருக்கிறாங்க. காவல்துறை அதற்கான விளக்கம் கொடுத்திருக்கிறது. இந்த இன்சிடெண்ட் நடந்ததை எப்படி பார்க்கிறது? ஏன்னா பெண்கள் பாதுகாப்பு அப்படிங்கிறதுல மையப்படுத்தி நிறைய விஷயங்கள் பேசப்படுது. ஸோ பெண்கள் பாதுகாப்புன்ற ஆங்கிள்லையாக இருக்கட்டும், இங்கே காவல்துறையினுடைய செயல்பாடுகள் எப்படி இருக்கிறது? இப்போ உடனடியாக ஒரு ஆக்ஷன் எடுத்திருக்கிறாங்க அப்படின்ற இடத்துலையும் நம்ம என்னென்ன பார்க்க வேண்டியிருக்கு அப்படிங்கிறதுல உங்களோட பார்வை என்ன?
இல்லை, நீங்கள் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட இந்த கடந்த 4.5 ஆண்டு காலம்ல 34 37 நினைக்கிற எண்ணிக்கை, 30க்கு மேலே பாலியல் கூட்டு வன்புணர்வு அதுக்கு வந்து பெண்கள் ஆளாக இருக்காங்க அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. இரண்டாவது என்னென்னா, நீங்கள் இது பாலியல் வன்முறை அப்படிங்கிறது வந்து அங்கே ஒன்று இங்கே ஒன்று நடக்குது அப்படிங்கிறது அது இது. ஆனால் என்ன ஆகுது அப்படின்னா, நான் மிக முக்கியமாக நம்ம கவனிக்கிறது என்னென்னா, நான் போலீஸ் பீட்டு பார்த்தவன், க்ரைம் பீட்டு பார்த்தவன், நான் அந்த களத்தில் 3-4 ஆண்டு காலம் பார்த்தவன். அதில் நமக்கு அந்த இது ஓரளவுக்கு அந்த விவரங்கள் தெரியும்னால நம்ம என்ன பார்க்குறோன்னா, பெரும்பாலும் இந்த குற்றச்செயல்களில் ஈடுபட்டவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அவர்கள் மீது வழக்கு இருக்கு.
இப்போ இதுலேயும் கூட வழக்கு இருக்கு.
ஆமாம், இதுலேயே வந்து அவர் ஒரு பெயிலில் பிணையில் வந்திருக்காருன்னு, அண்ணன் தம்பி பிணையில் வந்திருக்காருன்னு சொல்கிறாங்க. அண்ணா நகர் அண்ணா பல்கலைக்கழக அந்த மாணவியை துன்புறுத்திய அவர் மேலே 12க்கும் மேற்பட்ட வழக்குகள் இருக்குது. நீங்கள் நிறைய இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் புள்ளிவிவரங்களை எடுத்து பாருங்கள், அவர்கள் ஏற்கனவே வந்து ஒரு அஃபெண்டராக இருக்காங்க, ஒரு குற்றம் செஞ்சவங்களா இருக்காங்க. அப்போது அவங்க தான் திரும்ப இந்த குற்றத்தில் ஈடுபடுறாங்க. அப்போ அவங்க எங்கே வந்தாங்க? அப்போ வெளியில் வந்தாங்கன்னா ஒன்று அவர்கள் கண்காணிக்கப்படுவது அப்படின்றது ஒன்று இருக்குது. இரண்டாவது வந்து அவ தொடர்ச்சியாக இப்படி தான் செய்யக்கூடிய ஆள் அப்படின்னா தடுப்பு காவலில் போடுவாங்க. இதுதான் பொதுவாக வந்து அரசாங்கம் செய்யக்கூடியது. அவன் திருந்துற வரைக்கும் தடுப்பு காவலில் போட்டு அவன் திருந்தினா அப்படின்னு உறுதியாக தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வெளியே விடுவாங்க. ஆனால் இப்போ இருக்கிறவன் பூரா ஏற்கனவே குற்றம் செஞ்சவனா இருக்கானே, அது ஒரு பெரிய ஒரு கவனிக்கப்பட வேண்டியதாக இருக்குது. 195 பேர் பாருங்க, நீங்கள் எடுத்து பாருங்க. நான் சொல்கிறது தவறாக இருந்ததுன்னா நீங்கள் இப்போ இந்த குற்றச்செயல் ஈடுபட்ட என்னென்ன குற்றச்செயல் ஈடுபட்டாங்களோ எல்லாத்தையும் எடுத்து பாருங்களேன். அப்போ அது ஒன்று இருக்குது. ரெண்டாவது மது. நீங்கள் மது வந்து 400 கோடிக்கு விற்ற மது ஒரே ஆண்டில் 800 கோடிக்கு விற்கிது. ஒரு 2-2.5 கோடி பேர் தான் குடிப்பாங்க தமிழ்நாட்டில். 2.5 கோடி பேர் 800 கோடி ரூபாய் குடிச்சிருக்காங்கன்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க இதையே? அது என்ன அது?
இந்த தீபாவளி டைம்ல வித்தது அது.
அதை சொல்கிறேன் நான். அப்படி 2.5 கோடி இல்லை 3 கோடின்னு வச்சுக்கோங்க. 3 கோடி பேர் 800 கோடி குடிச்சிருக்கிறான்.
ம்.
அப்போ என்னது அது? சின்டெக்ஸ் வாட்டர் டேங்க்ல வந்து ஊற்றுன மாதிரில இருக்கு. ஸோ இது வந்து நீங்கள் ஒரு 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 இது வந்து ஒரு போதை வந்து எப்படின்னா ஒரு ஒரு குறிப்பிட்ட ஒரு இளையோர்கள்ட்டையும் ஒரு குறிப்பிட்ட ஆட்களுக்கும் இது தூண்டுகோலாக போயிருதில்ல உங்களுக்கு ஒன்று.
ம்.
இரண்டாவது, மது மட்டும் இல்லாமல் நிறைய வந்து இந்த கஞ்சா சாக்லேட்ஸ் இதெல்லாம் வந்து சொல்லப்படுது. அப்போ இன்னைக்கு வந்து ஒரு ஒரு சமூக கட்டமைப்பில் வந்து எங்கேயோ வந்து இந்த ஒழுக்கமற்ற தன்மை அப்படிங்கிறது ஒன்று வந்திருக்கிறத நம்ம பார்க்கணும். இன்னைக்கு என்ன பிரச்சனை நமக்கு? நீ அவன் ஏதோ குடிச்சிட்டு போறான்னா குடிச்சிட்டு ஓரமாக உருண்டுட்டு போறான்னு போகலாம். ஆனால் குடிச்சிட்டு வந்து நீங்கள் வந்து காரில் வந்து உட்கார்ந்துருக்கிற ஆணையும் பெண்ணை ஆணை தாக்கி விட்டு பெண்ணை கடத்திட்டு போகிறாங்களே. ஸோ இந்த மாதிரியான நிகழ்வுகள் இருக்கு, நிறைய நிகழ்வுகள். அதே மாதிரி இந்த குற்றச்செயல்கள் நடந்தது எல்லாத்துலேயும் போதை வந்து தொடர்புடையதாக இருக்குது. போதையில தான் வெட்டினாங்க, போதையில தான் கை. இதே மாதிரி நீங்கள் பல்லடத்துக்கு பக்கத்தில் வந்து திருப்பூர் மாவட்டம் பல்லடத்துக்கு பக்கத்தில் இங்கே வச்சு சரக்கடிக்காதுன்னு சொன்னவங்கன்னா வெட்டியிருக்காங்க. அதே போல தான் போன ஒரு 10 நாளைக்கு முன்னாடி இதே இடத்து இங்கே வச்சு நீங்கள் வந்து மது குடிக்காதுன்னு சொன்னவங்கன்னா கண்டபடி வெட்டியிருக்காங்க மது போதையில். அப்போ இதெல்லாம் நீங்கள் வந்து அப்போ எப்படி தூண்டப்படுறாங்கிறது இருக்கு இல்லைங்களா? இப்போ மது நமக்கு வந்து இங்கே ஒரு பெரிய நம்மை அறியாமல் நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்செயல்களுக்கு தூண்டுகோலாக இருக்குது அப்படிங்கிறத ஆட்சியாளர்கள் சிந்திக்கணும்னு நம்ம சொல்கிறோம்.
ம்.
வணிகமாக இருக்கட்டும், நீங்கள் இப்போ கோவாவில் இருக்குது சுற்றுலாத்தலம், அதே போல் நீங்கள் புதுச்சேரி, இங்கே தான் கேரளா, இதெல்லாம் சுற்றுலாத்தலம்னால மது வந்து ஒரு ஒரு பொருள் தான், அது வந்து சுற்றுலாவோடு சேர்ந்து இணைந்த ஒன்றாக விற்கப்படுது. ஆனால் அதில் கட்டுப்பாடு இல்லாமல் வந்து அரசாங்கமே நீங்கள் டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணி 400 கோடி 800 கோடியை விற்றதுக்கு வந்து பெருமைப்பட்டு இருக்கக்கூடாது இல்லையா? அதன் விளைவுகள் என்ன ஆகுதுன்னு பார்க்குறோம் நம்ம. இப்போ நீங்கள் விளைவுகள் என்ன ஆகுது? விளைவுகள் வந்து தனியாக பெண்கள் இப்போ இருக்க முடியாத சூழல் மாதிரி போகுது. இது உடனே வந்து அந்த பெண் ஏன் அந்த அத்தனை மணிக்கு அங்கே போனார் அப்படிங்கிறது.
ஆமா, அப்படி பேசுறவங்களோட கருத்துக்களை எப்படி பார்க்குறது?
இல்லை, நான் எப்படி பார்க்குறேன்னாங்க, ஒரு காமன் சென்ஸுங்க. காமன் சென்ஸ் எப்படி
அதாவது பாதிக்கப்பட்ட விக்டிமே ப்ளேம் பண்றதுன்றது எப்படி?
நீங்க இதே தான் நடந்துச்சு அண்ணா பல்கலைக்கழகத்தை அந்த நிகழ்வுல என்ன நடந்துச்சு? குற்றவாளிகளை விட்டுட்டாங்க, பாதிக்கப்பட்டவங்களே குற்றவாளியாக்குறதுங்கிறது வந்து இவங்க இதே வந்து இதே திமுக எதிர்கட்சியாக இருந்தால் அப்படி பண்ண மாட்டாங்க. மிக கடுமையாக அந்த பெண்மணிக்காக இந்நேரம் வந்து கண்ணில் தண்ணி விட்டு ரோடெல்லாம் கரைபுரல வந்து உருண்டு பிறண்டு போராடி இருப்பாங்க. ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால இப்போ என்ன பண்ணிட்டாங்க, அந்த பொண்ணு இதுக்குப்பா அந்த நேரத்தில் போகணும், கூலாக முடிச்சுட்டு போகிறாங்க. பெரும்பாலும் உடன்பிறப்புகள் தான் எழுதுறாங்க சமூக ஊடகங்கள் இதை பற்றி, இல்லைங்களா? அதே போல் நிறைய வந்து திமுக ஆதரவு ஊடகர்களும் இதைத்தான் இப்படி தான் எழுதுறாங்க. என்னதான் இருந்தாலும் அந்த பெண் அப்படி போயிருக்கலாமான்னு. சரி, ஒன்று இரவு நேரங்களில் இருட்டில் வந்து நான் எப்படி சொல்லுவேன்னாங்க, ஆண்களுக்கே இன்னைக்கு வந்து பாதுகாப்பு கிடையாதுங்க. நீங்கள் ஒரு எடுத்துக்காட்டாக இது நிறைய நடந்திருக்கு. ஒரு ரேபிட்டோக்காரர் போன வாரத்தை பேசும்போது எனக்கு அந்த ஒரு இடத்துல கொண்டு விடுங்கப்பான்னு சொல்லும்போது, இல்லை சார் அந்த ஏரியாவுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னா. ஏன்ப்பான்னா என் ஃப்ரெண்டு நேற்று வந்து ஒருத்தர் வந்து செல்ஃபோனை தட்டிட்டு போயிட்டாங்க சார், குடிச்சிட்டு 3 பேர் வர்றாங்க சார், ஒத்தையால் என்ன சார் பண்ண முடியும், நான் வேணா சர்வீஸ்க்கு எங்கே வரதில்லைன்றாங்க. நீங்கள் இதே இந்த பையன் அந்த பொண்ணு இல்லை, இவங்க 3 பேர் குடிச்சிட்டு இருக்காங்க, இந்த பையனை 11 மணிக்கு அங்கே காரில் உட்காந்து பேசிட்டு இருக்காரு வச்சுக்கலாம், அந்த பையனை ஓங்கி அடிச்சுட்டு காரை தூக்கிட்டு போனால் என்ன பண்ணுவீங்க? குற்றங்கிறது அது செல்ஃபோனை பிடிங்கிட்டு போகலாம், காரை பிடிங்கிட்டு போகலாம், பொண்ணையும் தூக்கிட்டு போகிறாங்க. ஸோ இது ஒரு காமன் சென்ஸ். அந்த நேரங்களில் வந்து அந்த நேரத்தில் இருக்கக்கூடாதுங்கிறது எல்லாருக்குமே தேவைப்படுற ஒரு காமன் சென்ஸ். பட் இந்த நேரத்தில் போய் அதை சொல்லணும்னு அவசியம் இல்லைல்ல. அந்த பொண்ணை ஏன் குற்றவாளி ஆக்கிறீங்க? முதல்ல குற்றம் செஞ்சவனை பிடிங்க, அப்புறம் அந்த பொண்ணுக்கு அப்புறம் நம்ம அட்வைஸ் பண்ணிக்கலாம் இல்லைங்களா? இப்படி ஒரு கொலை பண்ணிட்டாங்க, என்ன இருந்தாலும் அந்த இடத்துல அந்த பொண்ணு போயிடக்கூடாதுன்னா சரி தெரியாமல் போயிடுச்சு பெண்ணு, ஏதோ அந்த ஒரு ஆண்டா காதலிக்கிறாங்க போல 2 பேரும், அதனால அந்த நம்பிக்கையில் போயிருக்குது. அது அது இது அதுக்கு தெரிஞ்சிருந்தா போயிருக்குமா அது? இல்லை அவர் தான் அந்த பையன் தான் கூட்டிகிட்டு போயிருப்பாரா? அப்போ அவங்க தெரியாம தான் போயிருக்காங்க இல்லைங்களா? இந்த இடத்துல இப்படிலாம் நிகழ்வு நடக்கும் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியல. அப்போ அவங்கள போய் குறை சொல்லி என்ன பலன்? இப்போ இவங்க வந்து யோக்கியமான அந்த 3 பேர் உண்மையிலேயே யோக்கியமானவங்க வந்து குடிச்சிருந்தாலும் கூட பரவாயில்ல, அந்த 2 பேர்த்து ஏப்பா இங்கெல்லாம் நிற்கக்கூடாது, வண்டி எடுத்துட்டு ஓடுன்னு விரட்டி விட்டுருந்தாங்கன்னா அது நம்ம சொல்லலாம், பரவாயில்லப்பா சமுதாயம் குடிச்சிருந்தாலும் கூட ஒரு பொண்ணு பையனை காப்பாத்துன்னு சொல்லலாம். அவனுக்கு இதுதான் சௌரியன்னு சொல்லி தூக்கிட்டு போறவன நீ என்ன பண்ணுவீங்க?
இதுக்கு முக்கிய காரணமாக இப்போ நாம் தமிழர் கட்சியினர் கூட அந்த பகுதியில் இருக்கிற அந்த மதுக்கடையை அடித்து உடைச்சாங்க. நிறைய நிறைய பேர் சொல்கிற ஒரு விஷயமும் கூட, அந்த பகுதியில் மது விற்பது, அந்த டைம்லலாம் மது விற்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்து தடுத்திருக்கணும், அதுதான் இதற்கு முக்கியமாக வழிகோலுது அப்படின்னா காவல்துறையினர் அதையும் இப்போ காசுலாம் வாங்கிட்டு அனுமதிச்சிடுறாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறாங்கல்ல, அப்போ அதையும் இந்த இடத்துல பார்க்க வேண்டியிருக்கேன்.
ஆமாம், நீங்கள் இப்போது கடை நேரம் வந்து 12 to 10 TASMAC கடை நேரம். இது கோயம்புத்தூர் பகுதியில் இப்போ வந்து 11 to 11 ஒரு பார் வந்திருக்கு. 11 மணிலேருந்து இரவு 11 மணிக்கு ஒரு பார், பெரிய பெரிய பார்லாம் வந்திருக்குது, இப்போ நிறையா வந்திருக்கு. இந்த 12 to 10 கடைகள் வைக்கிறது 10 மணிக்கு மேலே இந்த பையன் 11:30 மணிக்கு இதெல்லாம் நடந்திருக்குது இன்சிடென்ட்டு. இப்போ 10 மணிக்கு கடை பூட்டியிருப்பாங்கல்ல, அதுக்கு பிறகு உட்காந்து குடிச்சிட்டு இருந்திருக்காங்கல்ல. அப்போ பொதுவாக என்ன பண்ணுவாங்கன்னா காவல்துறை ரோந்து போவாங்க, வந்து போய் சுற்று போவாங்க, சுற்றுக்காவல் போய் யாராவது இருந்தாங்கன்னா விரட்டி விடுவாங்க. அன்னைக்கு அன்னைக்கு இந்த இன்சிடென்ட் நடக்கும்போது அவங்க போகாமல் இருந்திருக்கலாம், இல்லை ஒருவேளை முன்கூட்டி வந்துட்டு போயிருக்கலாம். ஆனால் அவங்க இல்லை வீட்டுக்குள்ள வந்து குடிச்சிட்டு கவனிக்காம கூட போயிருக்கலாம் காவல்துறையினர். அதனால காவல்துறை சுற்றுக்காவல் வர்றாங்க. அதில் நம்ம வந்து குறிப்பாக அந்த டாஸ்மாக் கடைகள் மூடக்கூடிய நேரத்தில் கண்டிப்பாக காவல்துறை வாகனங்கள் கோயம்புத்தூர்ல சுற்று வரதை நான் பார்த்துருக்கேன்.
ரோட்டில் நின்று இருந்தால் விரட்டி விட்டுருவாங்க, கடை இழுத்து மூட சொல்லுவாங்க. அதுக்கு பிறகு நீங்கள் கள்ள மார்க்கெட்டில் விற்கிறதுன்னு ஒன்று இருக்குது. நம்ம அது வந்து அந்த இன்சிடென்ட்டுக்குள்ள நம்ம போகலை. ஆனால் இந்த பர்டிகுலர் இடம் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு அந்த பகல்லையே நீங்கள் வந்து அந்த ஆள் நடமாட்டம் இல்லாத இடம் அது, சரிங்களா? ஒரு இயற்கை சூழல் நல்லா இருக்குன்னு இவங்க போயிருந்திருக்காங்க அவங்க. ஆனால் இவங்க ஏன் எச்சரிக்கை இல்லாமல் இருந்தாங்க? ஒருவேளை காருக்குள்ளே அமர்ந்திருக்காங்க, காருக்குள்ளே 2 பேர் அமர்ந்திருக்கிறது இவங்க பார்த்துட்டாங்க. அப்போ ஏன் கார் கண்ணாடியை வந்து இறக்காம அப்படியே வந்து காரை எடுத்துட்டு இவங்க தப்பிச்சிடக்கூடாங்கிற கேள்வியாக இருக்கு இல்லைங்களா? அதெல்லாம் விசாரணையில் நமக்கு தெரிய வரும். ஆனால் நிறைய கேள்விகள் நமக்குள்ளே எழுது.
ம்.
ஏன் அந்த பையனால் காப்பாற்று? அப்போ அந்த பையனுக்கு அந்த அளவுக்கு கூட விவரம் பத்தலையா? இல்லை 3 பேர் வந்து ஏதோ வந்து எதேச்சியாக ஃப்ரெண்ட்லியாக பேசுறதுனால இறங்கி போயிட்டா அப்படியா? அப்போ அந்த சூழ்நிலை என்னன்னு நமக்கு தெரியாது இல்லைங்களா? இதை தவிர்த்திருக்க வேண்டுமே. ஆனால் நம்ம இப்போ நான் நிறைய வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுற்றுலா இப்போ ஆனைகட்டி போகிற வழியெல்லாம் நீங்கள் வந்து ஒரு இடத்துல ஒரு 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 கிலோமீட்டருக்கு சிக்னல் கிடைக்காது செல்ஃபோன். அப்போ நான் இப்போ 10 நாளைக்கு முன்னாடி கூட ஒரு பொண்ணும் பையன் நின்று பேசிகிட்டு இருந்தாங்க. நான் போய் சொல்லிட்டு போனேன், அப்போ இந்த இடம் வந்து யானை நடக்கிற இடம், இங்கே கவுரு காட்டு மாடு இருக்குது, அதனால் நீங்கள் வந்து ரெண்டாவது இங்கே சிக்னல் கிடைக்காது, நீங்கள் எதை தள்ளி போய் சிக்னல் கிடைக்கிற இடத்துல நின்று பேசுங்க, அப்போ தான் அவங்க மொபைலை பார்க்குறாங்க, ஆமாங்கண்ணா அப்படின்ட்டு அப்புறம் கிளம்பி போகிறாங்க. ஸோ நமக்கே ரோட்டில் போகும்போது பார்த்துட்டு இதை வேண்டாம்ப்பா இங்கே நிற்காதுன்னு சொல்கிறோம். காவல்துறை சொல்கிறாங்க. நம்ம எல்லா இடங்களையும் காவல்துறை போய் சொல்லிட்டு இருக்க முடியும் சொல்ல முடியாது இல்லைங்களா? இதில் எல்லாம் கூட்டு பொறுப்பு இருக்குன்னு சொல்கிறேன்.
ம்.
ஆனால் இதற்கு அடிப்படையாக இருப்பது இந்த குற்றப்பின்னணியில் உள்ளவர்கள் வந்து வெளியில் நடமாடுவது, போதையினுடைய அளவு கடந்த போதை என்பதும் இருக்கு. இதெல்லாமே நிச்சயமா நம்ம வந்து கவனத்தில் கொள்ள, இந்த கொள்கை வகுப்பாளர்கள் இருக்காங்க இல்லைங்களா, அதுக்கு கவனத்தில் கொள்ளணும்னு சொல்றோம் நம்ம.
இந்த இன்சிடென்ட்ல உடனடி நடவடிக்கையாக இப்போ 3 பேர் வந்து சுட்டு பிடிக்கப்பட்டாங்க. அதை பிடிக்கிறதுக்கு முன்னாடியேவும் கூட சிலர் சொன்ன ஒரு விஷயம்தான், நீங்கள் வேணா பாருங்களேன், நாளைக்கே வந்து யாரையாவது சுடுவாங்க, சுட்டுட்டு சுட்டு பிடிச்சோம், இந்த மாதிரி என்கவுண்டரில் பண்ணிட்டோம் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க அப்படின்னு. அது போல் ஒரு சுட்டு பிடிக்கப்பட்ட விஷயமும் நடந்தது. அதாவது ஒரு சிலர் இன்னமும் சந்தேகத்தை கிளப்புறாங்க, ஒருவே அவர்கள் தான் உண்மை குற்றவாளியா இப்படின்னு ஒரு சிலர் சொல்கிறாங்க இல்லையா, அதை எப்படி பார்க்குறீங்க நீங்கள் எடுத்துக்கிறது?
இல்லை அதை நீங்கள் இல்லை அது ஆணையாளர் தெளிவாக சொன்னார் பார்த்தீங்களா. அதில் வந்து இப்போ நீங்கள் அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் யாரும் அவங்க ரிவீல் பண்ண வேண்டாம்.
ம்.
ஏன்னா அந்த வந்து பேரேடு ஐடென்டிஃபிகேஷன் பேரேடுன்னு சொல்லுவாங்க, அடையாள அணிவகுப்பு நடத்த வேண்டியது இருக்குது. அப்போ விக்டிமுடைய முகத்தை மூடிட்டு அவங்க வந்து அணிவகுப்பு நடத்துவாங்க. அப்போ அதில் இவங்க தான் குற்றவாளின்னு அவங்க காண்பிக்கணும். அது கடுமையான இருட்டு வேற.
ம்.
எனக்கு உடன் போன அந்த நண்பரும் அவர் அவங்களெல்லாம் முகத்தை பார்த்தாரா, இல்லை அந்த பொண்ணு முகத்தை பார்த்ததா அப்படின்னு தெரியல. ஆனால் நிச்சயமாக பார்த்துருக்க முடியும், இல்லை அட்லீஸ்ட் அவங்க வந்து ஒரு அளவுக்காக அவங்க வந்து உணர முடியும். ஸோ அந்த அடையாள அணிவகுப்புல தான் தெரியும் நமக்கு சொல்கிறது. ஆனால் நீங்கள் காவல்துறை வந்து எல்லா வழக்கிலையும் அப்படி பண்ணுவாங்கன்னு சொல்ல முடியாது. சிலதெல்லாம் நினச்சா உடனே கேட்ச் பண்ணிடலாம். ஆனால் என்னென்னா இவங்க சொன்னாங்க 200 வீடியோக்களை காணொலிகள்லாம் பார்த்தோம்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் இந்த பிருந்தாவன் அப்படிங்கிற பக்கத்தில் காலனியில் வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பாலிமரில் ஒரு செய்தி வந்திருக்கு. அந்த பொண்ணு அங்கே போய் வீட்டு கதவையெல்லாம் தட்டி உதவி கேட்டதாகவும் அங்கிருந்து ஒரு லெகின்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு ஒரு செய்தி இப்போ பாலிமரில் ஒளிபரப்படுது. ஸோ அதையும் எல்லாம் உங்கள் விசாரணையில் வந்து இனிமேல் தான் தெரிய வரும். இப்போ தான் விசாரணை தொடங்கியிருக்காங்க. இப்போ தான் அவர் நார்மல் வார்டு கொண்டு வந்திருக்காங்க அந்த குற்றம் செய்ததாக கைது செய்யப்பட்டவங்கள நீ அந்த பொண்ணுகிட்ட விசாரணை, அந்த தம்பிகிட்ட விசாரிக்கணும். அதன் பிறகு அவர்கள் ஏற்கனவே இவங்க வந்து அந்த பழைய சிசிடிவி அந்த சுற்றி இருக்கிறதுல எத்தனை முறை இவங்க வந்துட்டு போயிருக்காங்க அந்த 3 பேரும், இந்த கார் இதற்கு முன்னாடி வந்திருக்கிறதால விசாரிப்பாங்க. அவங்க விசாரிச்சு பொறுத்த ஒரு வர முடியும். ஆனாலும் என்னென்னா, இப்போ நமக்கு இது போன்ற செயல்களில் வந்து காலை சுட்டு பிடிக்கிறது, கையை சுட்டு பிடிக்கிறதுனா மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை, சுற்றுவாங்கடா போலீஸு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துவதற்காக செய்கிறது அது. ஆனால் இதில் நல்ல வேளையாக வந்து அவங்க என்கவுண்டர் காலு கீழே தான் வந்து சுட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்க வேண்டியதாக இருக்குது நமக்கு.
ம்.
அதனால் நீங்கள் உண்மையான குற்றவாளியை பிடிபட வேண்டும், தண்டிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இனி எந்த பெண்ணுக்கும் இது போன்று நடக்காமல் பார்த்துக்கணுங்கிறத நம்முடைய வேண்டுதலாக இருக்குது.